Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இல்லை, மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி தெரியுதா, வருத்தமா இருக்கிற மாதிரி தெரியுதா?
என்னைக்குமே மகிழ்ச்சி தான் ஐயா. ஐயா என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்கீங்க.
என்னைக்குமே மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி. இந்த தருமபுரி மாவட்டத்தில் வந்து பாட்டாளி சொந்தங்கள் நிறைய வந்திருக்காங்க. என்ன வந்துட்டே இருக்க போறாங்க, வந்துட்டே இருக்க போறாங்க. நம்ம வயதான 70-75 வயசு பாட்டியை மட்டும் வீட்டில் விட்டுட்டு நீ பார்த்துக்க, நான் ஐயாவை பார்க்க போறேன்னு எல்லாரும் இனிமேல் வந்துட்டே இருக்க போறாங்க.
ஐயா, இந்த ஒட்டு கேட்பு கருவி வச்சிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு ஏதாவது அந்த கருவி சம்பந்தம் ஆய்வு பண்ண வந்தாங்களா? ஆய்வு பண்ணிட்டாங்களா ஐயா?
பண்ணிட்டு இருக்காங்க
சார். இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை ஏதாவது எடுப்பீங்களா ஐயா? ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்ட தொடர்பாக ஏதாவது சட்ட நடவடிக்கை ஏதாவது எடுக்க போறீங்களா?
அது இப்போ அவங்க ஆய்வு பண்ணி என்ன ரிப்போர்ட் நம்ம கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் தான் எல்லாம் செய்ய முடியும். இப்போ எடுத்ததை நம்ம அது எதுவும் செய்ய முடியாது.
ஐயா, உங்க மகன் வந்து சின்னையா வந்து பார்த்துட்டு போயிருக்காரு.
மொபைல் மறையுதுங்க.
சரி, இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ஜி, மொபைல் மறையுது ஜி. எப்படி
தாயை புள்ள பார்க்கறது இதெல்லாம் ஒரு கேள்வியா? சரி, இதோட பேட்டி நல்லபடியாக முடிந்தது.
ஐயா, இந்த ஒட்டு கேட்பு ஐயா, நன்றி, வணக்கம்.
ஐயா, இந்த ஆய்வு பண்ணல என்ன தெரியும்?
நன்றி, வணக்கம்.
ஒட்டு கேட்பு கருவி கொடுத்து இந்த ஆய்வு தனியார் நிறுவனம் வந்திருந்தாங்க ஐயா, அது ஆய்வு முடிச்சிட்டாங்களா? தொடருதா?
இல்லை, ஆய்வு பண்ணிட்டே இருக்கு, ஆய்வு பண்ணிட்டே இருக்கு.
ஐயா, தங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா ஐயா? இந்த விவகாரத்துல யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறீங்களா?
சந்தேகம் இருக்குது, சந்தேகம் இல்லை, ரெண்டும் இருக்குது. அது அவங்க ஆய்வு பண்ணி முடிச்ச பிறகுதான் தெரியும்.
ஐயா, பொதுக்குழு கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? எப்போ பொதுக்குழு கூட்டுவீங்க?
அது என்ன, அதற்கான காலம் வரவில்லை. அதற்கான காலம் வரும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு அந்த பொதுக்குழு கூட்டுவோம். பொதுக்குழு கூட்டும் போது உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். முதல் வரிசையில் மேடையில் உங்களை உட்கார வைப்போம். சரியா? போதும், இதோட போதும்.
நன்றி.
ஐயா, 20ஆம் தேதி நடக்கிற அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க ஆதரவாளர்கள் யாரும் கலந்துக்க
போதும்பா, போதும்.
நன்றி.
நன்றி, நன்றி.
அண்ணா, லைவ்
அடுத்து பேசுறது ஓகே. பேசிட்டாரா?
சரிப்பா.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.